நமது Vel Aayutham சேனலை தாங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டுகிறோம். நன்றி. Vel Aayutham சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக செய்தியில் வீர ஆஞ்சநேயர் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. திருவாரூர் மாவட்டம் முகுந்தனூர் கிராமத்தில் வெண்ணாறு வெட்டாறுக்கு இடையே வீற்றிருக்கும் அருள்மிகு வீர ஆஞ்சநேயர் சுவாமி திருக்கோவில் ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழா ஆவணி மாதம் பதினோராம் தேதி இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று விக்னேஸ்வர பூஜையுடன் துவங்கி வாஸ்து சாந்தி நடைபெற்று பின் காவேரி தீர்த்தம் எடுத்து வரப்பட்டு இரண்டு கால யாக பூஜைகள் விமர்சையாக நடைபெற்றது. இரண்டாம் கால யாக பூஜையில் மகா பூர்ணாகுதி நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து யாத்திராதானம் நடைபெற்று கடங்கள் புறப்பட்டு மேலதாளங்கள் முழங்க ஆலயத்தை வலம் வந்து பக்த கோடிகள் மத்தியில் விமான கோபுரத்தை அடைந்து சரியாக ஒன்பது மணி அளவில் விமான கோபுரத்திற்கு புனித நீ புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மூலஸ்தான ஆஞ்சநேயருக்கு மகா அபிஷேகம், தொடர்ந்து அலங்காரத்துடன் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் மெயின் ரோட்டில் உள்ள வீர ஆஞ்சநேயருக்கு மகா கும்பாபிஷேகமும் தொடர்ந்து மகா அபிஷேகமும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. சர்வசாதகம் சோமசுந்தர சிவாச்சாரியார், கௌதமன் சிவாச்சாரியார் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவின் ஏற்பாட்டினை பொதுப்பணித்துறை ஓய்வு பெற்ற கலியபெருமாள், கோவிந்தசாமி மற்றும் என்கண் சோமு டெய்லர், முகுந்தனூர் கிராமவாசிகள், என்கண் கிராமவாசிகள் மற்றும் பொதுப்பணித்துறை அலுவலர்கள் சிறப்பான முறையில் நடத்தி முடித்தனர். நமது Vel Aayutham சேனலை தாங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டுகிறோம். நன்றி.
மகா கும்பாபிஷேகத்தில் பங்கு பெற்றுள்ள
படிகள் ஏறி மண்டபத்தின் உச்சியிலே சென்று ஏறி செல்லும் பிரதான சர்வசாதக சிவாச்சாரியார் ஏனைய
ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் ஆலய மகா கும்பாபிஷேகத்தை இன்னும் சில நொடிகளில் நிகழ்த்த
இத்திருத்தலம் ஸ்ரீ முருகப்பெருமானுடைய இருக்கின்றார்கள். புனித நீர் பக்தர்களுடைய சிரசில் தெளிக்க.
சொல்லிட்டு தானே நான்.
அப்படியே ஐயா ஐயா பாருங்க. அப்படியே கையை நீட்டாதீங்க. ஓகேவா?
யாரும் விட்டுறாம பார்த்துங்க.
ஓகே.